வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு இன்ஜினியர் அவர் கற்ற பில்டிங்ல ஏழாவது மாடியில அந்த வேலையெல்லாம் சரியா நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு கவனிக்கிறாருங்க. அந்த நேரத்துல அவருக்கு கொத்தனார் கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு. உடனே கொத்தனாருக்கு அவருடைய போன்ல இருந்து கால் பண்றாருங்க. கொத்தனார் பாத்தீங்கன்னா அந்த பில்டிங்க்கு கீழே அங்க இருக்கக்கூடிய ஆட்களோட வேலை பார்த்துட்டு இருக்காரு. கொத்தனார் கொஞ்சம் நிமிர்ந்து மேல பார்த்தாருன்னா இன்ஜினியர் அவர்னால பார்க்க முடியும். ஆனா கொத்தனார் ரொம்ப மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காருங்க கீழே இருக்கக்கூடிய ஆட்களோட. அங்க நிறைய மிஷின் சத்தம் வேற கேட்கறதுனால அவருக்கு போன் கால் வந்தது தெரியலங்க. அவருடைய மொபைல்ல ரிங் அடிச்சது கூட அவருக்கு தெரியாம மும்முரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இன்ஜினியர் கால் பண்ணியும் கொத்தனார் போன் எடுக்கல அப்படின்னு இன்ஜினியர் என்ன பண்றாருன்னா அந்த ஏழாவது மாடியில இருந்து கீழே கொத்தனாரை பார்த்து கூப்பிடுறாருங்க. நல்லா சத்தமா அவர் பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அந்த நேரத்துலயும் பாத்தீங்கன்னா கொத்தனாருக்கு இன்ஜினியர் கூப்பிட்டது கேட்கவே இல்லைங்க. அவர் வேலையில மும்முரமா இருக்காரு. அங்க நிறைய மிஷின் சத்தம் எல்லாம் கேட்கறதுனால இன்ஜினியருடைய வாய்ஸ் அவர் கேட்கவே கிடையாதுங்க. அடுத்து இன்ஜினியருக்கு ஒரு ஐடியா வந்ததுங்க. அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு ஐம்பது ரூபா நோட்டை எடுத்து அதை லைட்டா மடிச்சு அந்த ஏழாவது மாடியில இருந்து கீழே தூக்கி போறாருங்க கொத்தனாரை நோக்கி. அந்த ஐம்பது ரூபா நோட்டு கொத்தனாருக்கு முன்னாடி வந்து உழுகுது. கொத்தனார் அதை பாக்குறாரு. என்ன ஐம்பது ரூபா நோட்டு கீழே கிடக்குது அப்படின்ட்டு அதை எடுத்து பாக்கெட்ல வச்சுறாருங்க. இன்ஜினியருக்கு கோவம் அதிகமாயிட்டே போகுதுங்க. அடுத்து என்ன தெரியுமா பண்ணாரு? அவர் பாக்கெட்ல இருந்து ஒரு ஐநூறு ரூபா நோட்டை எடுத்து அதை லைட்டா மடிச்சு அதை ஏழாவது மாடியில இருந்து கொத்தனாரை நோக்கி கீழே போடுறாருங்க. அது கொத்தனார் மேல பட்டு அந்த பணம் கீழே விழுகுதுங்க. கொத்தனார் அந்த ஐநூறு ரூபா நோட்டை பார்த்த உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, ஐநூறு ரூபா நோட்டு இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு அதை எடுத்து மறுபடியும் பாக்கெட்ல எடுத்து வைக்கிறாருங்க. இன்ஜினியருக்கு கோவம் அதிகமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணாரு? அந்த ஏழாவது மாடியில ஒரு சின்ன கல் இருக்குங்க. அந்த கல்லை எடுத்து கொத்தனார் மேல தூக்கி எறிகிறாருங்க மேல இருந்து. அந்த கல்லு கொத்தனாருடைய கையில படுதுங்க. கொத்தனாருக்கு வலிக்குது. அந்த வலியோட மேல அப்படி நிமிர்ந்து பாக்குறாரு. இன்ஜினியர் அவரை ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறது அப்பதான் அவருக்கு தெரியுதுங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. எப்படி ஆரம்பத்திலிருந்தே அந்த இன்ஜினியர் கொத்தனாரை கூப்பிடுறதுக்கு பல முயற்சிகள் எடுத்தாரோ அதே மாதிரி இறைவனும் ரொம்ப நாளா நம்மளை கூப்பிட்டுட்டு தாங்க இருக்காரு. நம்ம தான் இறைவனுடைய குரலுக்கு செவி சாய்க்காம இந்த உலகத்துக்குள்ள மூழ்கி போயிருக்கோம். இப்ப நம்ம வாழ்ற இந்த பூமி கர்ம பூமிங்க. கர்மாவுடைய தாக்கம் அதிகமா இருக்குங்க. துன்பங்களும் துயரங்களும் அதிகமா இருக்கும். அப்ப பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழும் போதுதான் இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து நமக்குள்ள மன அமைதியை உணர்ந்து நம்மளால வாழ முடியுங்க. இது இறைவனுக்கு தெரிந்ததுனாலதான் நம்ம பிறந்ததுல இருந்தே இறைவன் நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காருங்க. நம்ம அவர் பக்கம் திரும்பாம இந்த உலகத்துக்குள்ள ரொம்ப மூழ்கி போயிருக்கோங்க. ரொம்ப பிஸியா இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்களேன், எத்தனையோ தடவை நம்ம இறைவன் கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதை அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம முழுமையா இறைவன் கிட்ட நம்மளை அர்ப்பணிச்சுமாங்கிற ஒரு கேள்வி நம்ம கேட்டோம் அப்படின்னா அது ஒரு சந்தேகம் தாங்க. இறைவனும் எல்லா விதமான முயற்சிகளும் எடுக்கிறாருங்க.
நம்ம கேட்டதெல்லாம் அவர் கொடுக்கும்போது அந்த நேரத்திலேயே நம்ம இறைவன் பக்கம் திரும்புறோமாங்கிறத அவர் பாக்குறாருங்க. எப்படி அந்த இன்ஜினியர் மாடியிலிருந்து முதல் ஐம்பது ரூபா நோட்டை தூக்கி போட்டாரு, அடுத்து ஐநூறு ரூபா நோட்டை தூக்கி போட்டாரு. அப்ப கூட கொத்தனார் நிமிர்ந்து மேல பார்க்கவே இல்லைங்க. அந்த பணத்தை எடுத்து பாக்கெட்டுக்குள்ளதான் வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரிதான் நம்ம கேட்டதை இறைவன் கொடுக்கும்போது இறைவன் பக்கம் நம்ம திரும்பணுங்க. ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இன்னும் உலகத்துக்குள்ள மூழ்கி போய் மன நிம்மதியை இழந்து நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. அந்த இன்ஜினியர் மாடியில இருந்து கொத்தனாரை கூப்பிடுறதுக்கு எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாருங்க. ஆனா அந்த கொத்தனார் மேல நிமிர்ந்து பார்க்கவே கிடையாது. கடைசியா வேற வழி இல்லாம தான் அந்த இன்ஜினியர் ஒரு கல்லை தூக்கி அந்த கொத்தனார் மேல போட்டாருங்க. அந்த கல்லு அவர் கையில பட்ட உடன் தான் கொத்தனாருக்கு வழி தெரிந்து மேல நிமிர்ந்து இன்ஜினியரையே பார்த்தாரு. அந்த மாதிரிதான் இறைவனும் நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ முயற்சிகள் எடுத்து பாக்குறாருங்க, அவர் பக்கம் நம்ம திரும்புவோம் அப்படின்ட்டு. ஆனா நம்ம பிஸியா உலகத்துக்குள்ள மூழ்கி போயிருக்கோம். அதனாலதான் வேற வழி இல்லாம இறைவன் சில துன்பங்களையும் துயரங்களையும் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களும் போராட்டங்களும் வந்ததுக்கு அப்புறம் தான் இறைவனை தேட ஆரம்பிக்கிறோம் நம்ம. இறைவா நீங்க தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த மன உறுதி அப்பதான் நமக்கு வருதுங்க. அப்போ ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களும் போராட்டங்களும் வந்ததுக்கு அப்புறம் தான் இறைவன் வேணும்னு நம்ம நினைக்கிறத விட, ஆரம்பத்துல இறைவன் நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்திருக்காருன்னு நினைவு கூர்ந்து பார்த்து நன்றி உணர்வை வெளிப்படுத்தி பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கணுங்க. இறைவன் நமக்கு உலக வாழ்க்கையெல்லாம் வேணாம்னு நினைக்கலங்க. பேர், புகழ், பணம் இதற்கெல்லாம் அவர் எதிரானவர் கிடையாதுங்க. ஆனா பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணுங்க. இறைவனை ஃபவுண்டேஷனை வச்சுட்டு உலக வாழ்க்கையில நம்ம ஈடுபடும் போது இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த நேரத்துல துவண்டு போகாமல் நம்மளால நம்பிக்கையோட செயல்பட முடியுங்க. அதுதான் இறைவன் விரும்புறாரு. ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இங்க போலாரிட்டி இருக்குங்க. இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். அதனால இப்ப இறைவனை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை வாழும் போது இந்த பூமியில வரக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் நமக்கு பெருசா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதுங்க. இறைவனுடைய அருள் அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு நமக்கு உறுதுணையா இருக்கும். ஒரு வைர வியாபாரி அவர்கிட்ட இருந்த வைர கற்கள் எல்லாம் கொண்டு போய் ஒரு கடையில விற்று பணமாக்கிறாரு. அது ஒரு பண மூட்டையா கட்டி அவர் தோல்ல சுமந்துட்டு அவர் ஊருக்கு நடந்து வராருங்க. அப்ப ஒரு ஆறை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஆறுல பாத்தீங்கன்னா அன்னைக்கு அதிகமா தண்ணீர் போய்கிட்டு இருக்குங்க. அவரும் கஷ்டப்பட்டு ஆற்று நீருக்குள்ள நடந்து வராரு அந்த மூடையை தூக்கிட்டு. அந்த நேரம் பார்த்து தண்ணீர் அதிகமாயிடுச்சுங்க. தண்ணீர் அந்த பண மூட்டையை அடிச்சுட்டு போயிருச்சு. இந்த வைர வியாபாரி கதறி அழுகிறாருங்க. ஐயோ, என் பண மூட்டையை தண்ணீர் அடிச்சுட்டு போகுது, யாராவது அந்த பண மூட்டையை மீட்டெடுத்து கொடுங்களேன் அப்படின்னு கதறி அழுகிறாரு. அந்த இடத்துல ஒரு நபர் மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அவர் தவி குதித்து போய் அந்த பண மூட்டையை மீட்டெடுத்துட்டு வராரு. வந்து அந்த வைர வியாபாரியை தேடி பாக்குறாருங்க. அந்த வைர வியாபாரிய தண்ணீருக்குள்ள எங்கேயுமே காணோம். அப்புறம் தான் அந்த மீன் பிடிக்கிறதுக்கு தெரியுது, வைர வியாபாரிய தண்ணீர் அடிச்சுட்டு போயிருச்சு அப்படின்னு. வருத்தத்தோட அந்த மீன் பிடிக்கிறவர் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாக்குறாரு. அந்த வைர வியாபாரி பண மூட்டையை மீட்டெடுத்து கொடுங்கன்னு சொல்றதுக்கு பதிலா என்ன காப்பாத்துங்கன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அவரை வந்து நான் முதல்ல காப்பாத்திருப்பேனே, அது பண்ணாம அவர் போயிட்டாரே நினைச்சு அந்த மீன் பிடிக்கிற வருத்தப்பட்டாருங்க. நம்மளும் இறைவன் கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்கிறோம் அப்படிங்கிறதுல மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க.
யோசிச்சு பாருங்களேன், அந்த வைர வியாபாரி என் பண மூட்டையை மீட்டெடுத்து கொடுங்கன்னு சொல்றதுக்கு பதிலா நான் தண்ணீருக்குள்ள மூழ்க போறேன், என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னா அந்த மீன் பிடிக்கிறவர் இவரை காப்பாத்திருப்பாருங்க, இவர் உயிர் பிழைத்திருப்பாரு. நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவன் கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் நம்ம என்ன கேட்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கணுங்க. நம்மளுடைய இன்டென்ஷன்ஸ் வந்து ரொம்ப கிளாரிட்டியோட இருக்கணும். நம்மளுடைய ஈகோ மனம் வந்து கண்ணா பின்னான்னு இதை அதை வேணும்னு நினைக்குங்க. அப்படி இல்லாமல் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா என்ன நமக்கு உணர்த்துதோ அந்த விஷயத்த நம்ம கேட்கணுங்க. குறிப்பா பிரபஞ்சத்துக்கிட்டையும் இறைவன்கிட்டையும் நம்ம கேட்கிற விஷயம் நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளை சுற்றி உள்ளவர்களுக்கும் அது நன்மை தருதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கிற விஷயங்கள் சுயநலம் இல்லாமல் அது எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய விஷயமா இருந்ததுன்னா நிச்சயமாக இறைவனும் பிரபஞ்சமும் நம்ம கேட்டதை கொடுப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பூமி கர்மாக்கு உட்பட்டதுங்க. அதனாலேயே நம்ம கேட்கிற விஷயத்த மிக அதிகமான விழிப்புணர்வோட பிரபஞ்சத்துக்கிட்டே இறைவன்கிட்டே நம்ம கேட்கணுங்க. ஏன்னா நம்ம ஈகோ மனதிலிருந்து சில விஷயங்களை கேட்கும் போது அதனுடைய விளைவுகள் நமக்கு சில பாதிப்புகளை கொண்டு வருவதற்கான சாத்தியங்கள் இருக்கு. அதனாலதான் நம்ம எந்த விஷயம் கேட்டாலும் அது எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய விஷயமாக இருந்தால் நிச்சயமாக கர்மாவுடைய தாக்கம் நமக்கு இருக்காதுங்க. அந்த இறைவனுடைய அருளால் நம்ம கேட்டதும் நமக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு பயிற்சி நான் சொல்லி கொடுக்குறேங்க. இதை காலை மற்றும் இரவு தொடர்ந்து ரெண்டு நிமிஷம் நீங்க பண்ணீங்கன்னா போதும், சில வாரங்கள்லயே உங்க வாழ்க்கையில மாற்றங்களை கொண்டு வர முடியுங்க. முதல்ல உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல நீங்க ரொம்ப கிளியரா இருக்கணுங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட உங்க இன்டென்ஷன்ஸை ரொம்ப கிளாரிட்டியோட நீங்க தெரியப்படுத்தணுங்க. நிறைய டைம் பாத்தீங்கன்னா நமக்குள்ளேயே குழப்பங்கள் இருக்கும், பயங்கள் இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல நீங்க ரொம்ப தீர்க்கமா இருக்கணுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிறதுல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். இப்ப எனக்கு அஞ்சு கோடி ரூபாய் பணம் வேணும்னா தைரியமாக நம்பிக்கையா அஞ்சு கோடி ரூபாய் பிரபஞ்சத்துக்கிட்ட வேணும்னு நினைங்க. ஏன்னா அந்த அஞ்சு கோடி ரூபாய் பணம் உங்களுக்கு கிடைக்கும் போது அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் நன்மை தரக்கூடிய வகையில நீங்க அதை பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கணும். அப்ப கான்பிடண்டா அஞ்சு கோடி ரூபாய் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுல நீங்க தெளிவா இருங்க. ரெண்டாவது, நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. அந்த அஞ்சு கோடி ரூபாய் உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரி நபராக நீங்க இருப்பீங்க, அந்த நேரத்துல எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க, எவ்வளவு தூரம் நீங்க நன்றி உணர்வை பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் வெளிப்படுத்துவீங்க அப்படிங்கறதெல்லாம் அந்த நேரத்துல நீங்க வெளிப்படுத்தணுங்க. என்ன காட்சிகள் பாக்குறீங்க, என்ன சத்தம் கேட்கறீங்க, என்ன ஸ்மெல் பண்றீங்க, என்ன டேஸ்ட் பண்றீங்க, எல்லா பாசிட்டிவான உணர்வுகளையும் அந்த நேரத்துல கொண்டு வரணுங்க. நிகழ்காலத்துல இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்க மாதிரி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணும். நீங்க பண்ற காட்சிப்படுத்தலுக்கு உயிரோட்டம் கொடுக்கறது நீங்க வெளிப்படுத்தக்கூடிய உணர்வுகள் தான். அதனால அந்த நிகழ்வு இப்ப நடந்துகிட்டு இருக்க மாதிரி நீங்க உணரணுங்க. குறிப்பா நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்துங்க. இந்த நேரத்துல நீங்க ஏதாவது அஃபர்மேஷன்ஸ் கூட நீங்க சொல்லலாங்க. பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தால் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், பிரபஞ்சத்தின் அற்புதங்களை ஒவ்வொரு நொடியும் நான் உணர்கிறேன், இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸை நீங்க உணர்வுபூர்வம் அந்த நேரத்துல சொல்லலாங்க. இல்ல இறைவனுடைய நாமத்தை ஏதாவது ஒரு மந்த்ராவை கூட நீங்க உணர்வுபூர்வம் அந்த நேரத்துல சொல்லலாம். இந்த பயிற்சியை ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்க பண்ணணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய நோக்கங்கள் ரொம்ப தெளிவா இருக்கணுங்க, ரொம்ப ப்ரிசைஸா இருக்கணும். காட்சிப்படுத்தல் பண்ணும்போது அது இப்போது நிகழ்ந்து கொண்டிருப்பதாக நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணும். உணர்வுகளை தத்ரூபமா நீங்க வெளிப்படுத்தணும். குறிப்பா நன்றி உணர்வு அதிகமா வெளிப்படுத்தணும். இதோட சேர்த்து நீங்க அஃபர்மேஷன்ஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லணுங்க.
இதை ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்க பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க ஆழ்மனதளவுல நடக்குங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நீங்க ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் டைமென்ஷனை நீங்க ஆக்சஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அற்புதங்களும் அதிசயங்களும் அடுத்த சில வாரங்கள்ல உங்க வாழ்க்கையில நிகழுங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. இறைவனை ஃபவுண்டேஷன் உங்க வாழ்க்கைக்கு கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் இப்ப நான் சொல்லி கொடுத்த அந்த பயிற்சியை நீங்க பண்ணுங்க. காலை மற்றும் இரவு தொடர்ந்து ரெண்டு நிமிஷம் இந்த பயிற்சியை பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருங்க. குறிப்பா உங்க இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து விடுபட்டு நீங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். என் அருளால் உன் பிரச்சனைகள் தீர்ந்து நலமாக வாழ்வாய், என்னை நம்பியவர்களை நான் கைவிட்டதில்லை என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.